இந்தாங்க அரை பவுண்டில் மோதிரம் பாருங்க, சும்மா பள பளன்னு மின்னுது, பார்த்தாலே தெரியலையா அப்படின்னு சொல்லி சாமிதுரை அந்த மோதிரத்தை எடுத்து காட்டுறாரு. அதுக்கப்புறம் நம்ம செண்பகவல்லி இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை இவனையெல்லாம் நான் நம்ப மாட்டேன், கல்யாணத்துலேயே எண்பது பவுன் போடுறேன் நூறு பவுன் போடுறேன்னு சொன்னவன் எல்லாத்தையும் போலி நகையாக கொடுத்து அதே இடத்துல அவமானப்பட்டவன். இப்போ மட்டும் ஏன்னா அவன் ஒரிஜினல் நகையை வாங்கி கொடுத்துட்டு போகிறான், போலி நகையை போட்டு தான் நம்மளை ஏமாற்ற போகிறான் அப்படின்னு சொல்லி நம்ம சு நம்ம செண்பகவல்லி இருந்துக்கிட்டு சாமிதுரையை அவமானப்படுத்த பார்க்குறாங்க. இல்லை சந்தேகம்னு ஒரு இடத்துல வந்துருச்சுன்னா அதை அப்போவே தீர்த்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணமும் யாரும் எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவன் என்ன போட்டாலையும் பரவாயில்ல, என் அண்ணத்துக்கு அதெல்லாம் ஈடாகாது அப்படின்னு சொல்லி ச நம்ம சண்முகம் வந்து அண்ணத்துக்கு சப்போர்ட்டாக நிற்கிறாரு. அதெல்லாம் உரசி பார்க்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சந்தேகம்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம அப்படியே விடக்கூடாது, அது ஒரு ஆளாவே கொன்னுடும், அதனால் நம்ம வந்து இதை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சம்பவம் நடக்கும்போது ரம்யாவும் அந்த வீட்டில் தான் இருக்காங்க. நம்ம அண்ணத்துக்கும் கார்த்திக்கும் துணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு அங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நடக்க போகிற சம்பவத்தை பார்க்கணும் இல்லையா, பார்த்து ரசிக்கணும் இல்லையா, அந்த அண்ணன் அவமானப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்க ரம்யாவும். அந்த சமயத்தில் தான் சாமிதுரை எடுத்துகிட்டு வந்தார், அதை உரசி பார்த்தணும்னு சொல்லி ரம்யாவும் சொல்கிறாங்க. அப்போ நம்ம செண்பகவல்லி கிட்ட அண்ணன் வந்து அந்த மோதிரத்தை எடுத்து கையில் கொடுக்குறாங்க, நீங்களே செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. கல்லில் உரசி பார்த்ததுக்கு அப்புறமா தங்கம்னா இது மஞ்சள் கலர் ஆகணும், இது என்ன வெள்ளையாகவே இருக்குது அப்படின்னா இது பித்தளை தான், உன் அப்பன் இப்பயும் அதே பித்தலாட்டத்தனத்தை தான் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சாமிதுரையை அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. என்னையே அவமானப்பட வச்சுட்டேடி நீ அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் அன்னத்தை அடிக்கணும், அவளை அவமானப்படுத்தணும் அப்படின்றது தான் சாமிதுரையுடைய திட்டம். இதில் நம்ம கார்த்திகேயில.